எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் எங்க தெரியுங்களா இருக்கோம்? சூப்பரா இன்னைக்கு சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் இருக்கோம். இன்னைக்கு சேலத்துல அதிகமா வளர்ந்த பகுதி பாத்தீங்கன்னா நம்ம ஓமலூர் ஒண்ணுங்க. போக்குவரத்து எல்லா வசதியும் அற்புதமா வளர்ந்துருக்குங்க. இங்க நம்ம மொத்தம் மூணு இடம் இந்த இடத்துல இருக்குங்க. முத்துநாயக்கன்பட்டி பாலம் தெரியுங்களா? முத்துநாயக்கன்பட்டி போற வழியிலேயே ஒரு இடம் வந்து நம்ம கிட்ட இருக்குங்க. ஒரு ரெண்டாயிரம் சதுரடி, ஓகேங்களா? அது விலை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். Right, okay. அப்புறம் தாரமங்கலம், இந்த பாலம் ஏறி இறங்கின உடனே தாரமங்கலம் போற ரூட் வருங்க. அந்த தாரமங்கலம் போற ரூட் பக்கத்துல ஒரு ரெண்டாயிரத்தி நூறு அடிங்க, சரிங்களா? விலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். பைபாஸ் வந்து அப்படி நடந்து அப்படி எட்டி பாத்தீங்கன்னா ஒரு இடம் தெரியும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான இடம் பாத்தீங்கன்னா நம்ம ஓமலூர் பகுதியெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து ஓமலூர் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இங்கெல்லாம் லோ பட்ஜெட்ல இடம் கிடைக்கிறது இல்ல. நம்ம கிட்ட வாங்க, உட்காருங்க. நம்ம கிட்ட வந்து டைரக்ட் ஓனர் கான்டாக்ட் மட்டும்தான் அதிகம், சரிங்களா? இங்க இருக்கிற லேண்ட்ல ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஒரு லேண்ட் இருக்கு பைபாஸ் பக்கத்துலயே. அதை வாங்க வரவங்களுக்கு ஒரு ரெண்டு கிராம் தங்கம் கொடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆஃபரா அறிவிக்கிறோம். ரெண்டு கிராம் தங்கம் உங்களுக்கு ஆஃபருங்க. கண்டிப்பா வாங்க, இந்த மூணு இடத்தையும் பாருங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கங்க.